ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 48. பிராக்திஷ்டம் பிருத்ய ரக்ஷாயாம் புருஷேன மகாத்மனா ததாக கிருத்யாம் தாம் சக்கரம் கிருத்தாஹிம் இவ பாவக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராக்திஷ்டம் முன்பே திட்டமிட்டபடி, பிருத்திய ரக்ஷாயாம் அவரது பக்தர்களின் பாதுகாப்புக்காக, புருஷேன பரமபுருஷரால், மகா ஆத்மன பரமாத்மாவால், ததாக சாம்பலாக எரிக்கப்பட்டது, கிருத்யாம் படைக்கப்பட்ட அந்த துஷ்ட தேவதையை, தாம் அதை, சக்கரம் சக்கரம், கிருத்த கோபம் கொண்ட, அஹிம் ஒரு பாம்பு, இவ போல, பாவக நெருப்பு. டிரான்ஸ்லேஷன். காட்டுத்தீ கோபம் கொண்ட பாம்பை உடனே எரித்து சாம்பலாக்குகிறது. அதுபோலவே பக்தர்களின் பாதுகாப்புக்காக பகவானால் முன்பே அளிக்கப்பட்டிருந்த அவரது சுதர்சன சக்கரம் அந்த பயங்கரமான துஷ்ட தேவதையை உடனே எரித்து சாம்பலாக்கி பக்தரை காப்பாற்றியது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தூய பக்தரான அம்பரீஷ மகாராஜா ஆபத்தான நிலையில் இருந்த போதிலும் தான் நின்றிருந்த இடத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. தன்னை காப்பாற்றும்படி பகவான் கிருஷ்ணரை கூட அவர் வேண்டவில்லை. தெளிவான மனநிலையுடன் இருந்த அவர் சதா சர்வகாலமும் பகவானையே மனதில் நினைத்து கொண்டிருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. பக்தன் எப்போதும் பகவானையே நினைத்து கொண்டிருப்பதால் மரணத்தைக் கண்டு அவன் அஞ்சுவது இல்லை. பகவானை நினைப்பதை தன் கடமையாக அவன் செய்கிறான், பௌதீக லாபத்திற்காக அல்ல. பகவான் கிருஷ்ணரும் தமது பக்தனை பாதுகாக்கும் முறையை அறிவார். அனைத்தையும் பகவான் அறிவார் என்பதையே பிராக்திஷ்டம் என்னும் சொல் சுட்டிக்காட்டுகிறது. எனவேதான் பரீட்சித் மகாராஜனுக்கு எதுவும் நடப்பதற்கு முன்பே அவரை காக்கும் பொருட்டு ஏற்கனவே தமது சுதர்சன சக்கரத்தை பகவான் கிருஷ்ணர் ஏற்பாடு செய்திருந்தார். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தனுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. கௌந்தேய பிரதிஜானீஹி நாமே பக்தக பிரணஷ்யதி என்று பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9வது அத்தியாயம் 31வது பதத்தில் உறுதி கூறுகிறார். ஒருவன் பக்தி தொண்டை தொடங்கிய உடனேயே பகவான் கிருஷ்ணரும் அவனை உடனே பாதுகாக்கத் தொடங்கி விடுகிறார்.
இதை பகவத்கீதை 18ஆம் அத்தியாயம் 66வது பதமும் உறுதி செய்கிறது. அகம் துவாம் சர்வ பாப்பேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. பகவான் பாதுகாப்பு கொடுப்பதாக இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். கருணாமூர்த்தியான பகவான் கிருஷ்ணர் பக்தனுக்கு சரியான வழியை காட்டி தகுந்த பாதுகாப்பையும் அளிக்கிறார். இதனால் பக்தன் புறத்தொல்லைகள் எதுவும் இல்லாமல் அமைதியாக கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகிறான். ஒரு பாம்பு சீற்றமடைந்து கடிப்பதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் காட்டுத்தீயின் முன்னால் அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பக்தரின் எதிரி பலசாலியாக இருக்கலாம் என்றாலும் அவன் பக்தி தீயின் முன் நிற்கும் சீற்றம் கொண்ட ஒரு பாம்புக்கு ஒப்பிடப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 48 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.